வீட்டிலையே சூப்பரான டேஸ்டியான ஜிகர்தண்டா எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு நானூறு எம்எல் பால் எடுத்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். சைடில் வந்து சுகர் சிரப்பு ரெடி பண்ணணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்த பாலில் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு டீ கலரில் வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கணும். நல்லா சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே இதில் திருப்பியும் ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றி அதை நல்லா காய்ச்சி எடுக்கணும். காய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அன்ஸ்வீட்டட் கோவா. இது வந்து இந்த மில்க் மிஸ்டோடது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்வீட்டாக இருக்காது. இது வந்து பால்கோவா தான், ஆனால் இது ஸ்வீட்டாக இருக்காது. ஆனால் இதை இதை தான் வந்து ஜிகர்தண்டாக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்துட்டு நான் வந்து பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சுகரும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அது நல்லா கரைஞ்சி வரணும். இதுதான் பாதாம் பிசின். இது வந்து டூ ஹவர்ஸ் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். அதுவும் ரெடி பண்ணிவிட்டு நான் டூ ஹவர்ஸ் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நான் வந்து ஜிகர்தண்டா ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பாதாம் பிசின் ஊற வச்சுருந்ததை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சர்பத்து கொஞ்சம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ஆல்ரெடி அந்த பால் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் ஆட் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு அந்த கோவா மிக்ஸ் பண்ண அதையும் நான் ஆட் பண்ணி அதுக்கு மேலே வந்துட்டு லைட்டாக சர்பத் ஆட் பண்ணேன். உண்மையாகவே சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.